தக்காளி சட்னி, தக்காளி குழம்பா?
தக்காளி சட்னி, குழம்பு தான்.
தக்காளி சட்னி. ஏதோ இது அப்பா செஞ்சுருக்கிறாரு, அவர் தெரிஞ்ச மாதிரி செய்கிறாரு. இன்னொரு 2 முட்டையை போட்டு சாப்பாட்டை போட்டு கிளற வேண்டியது.
தூளெல்லாம் ஒன்றையும் காணும்.
இந்த மாதிரி சமையல் வேறு சேனலில் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு சமையலை போடுறோம் பாருங்க.
சூப்பராக இருக்குது.
ஏதோ அவசரத்துக்கு செய்யறங்க மக்களே.
இல்லை இல்லை, சூப்பராக இருக்குது.
இது வேறு சூப்பராக வேறு இருக்குங்கிறாரு. தக்காளி சாப்பாடு பார்த்துருப்பீங்க. தக்காளியில் முட்டை போட்டு சாப்பாடு கலர்றது பார்த்துருக்கீங்களா? அதுதான் இந்த வீடியோ.
சாப்பாடு எல்லாம் முட்டை குழம்பு,
முட்டை குழம்பு அது. இதில் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கிறது. இதில் பார்த்துட்டீங்க மக்களை, ஒன்றுமே இல்லை. எண்ணெய் ஊற்றி இருக்கிறாரு, கொஞ்சம் கடுகு போட்டாப்படி, அப்புறம் கருகாப்பில் தழை, வெங்காயம், தக்காளி, ஒரு முட்டை.
வெங்காயம், தக்காளி தக்காளி, முட்டை, ஆயில்
ஒரு முட்டையில் மூணு முட்டை, 4 முட்டை போட்டிருக்குது.
4 4 சூப்பராக இருக்குது.
முட்டை சட்னி மாதிரி சொல்லலாம். பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. இந்தா நீரோ, நீரோ, நீரோவுக்கு சாப்பாடு போட்டாச்சு.
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி டைமில் அந்த நண்டை போட்டுருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில்
மக்கள், இந்த எண்ணெய் இந்த மாதிரி நமக்கு பிரிஞ்சு வரும். அப்போ அது வரும்போது தான் இந்த நீங்கள் இந்த நண்டை வந்து மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மசாலா. நான் பொடி நண்டு.
நம்ம பசங்க கேட்டாங்கன்னு வாங்கிட்டு வந்த அவசரம் அவசரம் இல்லாமல் செய்.
ஆமாம், நரைச்சி தரணும்.
இது சாப்பாடு ரெடியா?
ஆ, சாப்பாடு ஆகிட்டு இருக்குது.
சாப்பாடு வச்சாச்சு.
ம்.
நண்டு கிரேவி ஆச்சுன்னா நம்ம நண்டு.